ஆதி பிறந்தால் எங்கள் அன்னை பிறந்தால் அலைக்கடல் ஓரத்திலே ஆதி சக்தி பிறந்தால் அத்தி மாமுகவனை. கொரோனா வந்து ஒரு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
கொரோனா நல்லதா? தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய கலைகள்ல இந்த தமிழ் இசை கருவிகளுடைய கலைகள் ரொம்பவே முக்கியமானது.
உடுக்கை, உடுக்கை, ஆமா,
இது வந்து உடுக்கைங்களாயா? பம்பை உடுக்கைன்னு சொல்லக்கூடிய இந்த கலைகளுடைய கலைஞர்கள் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல அருகிட்டு வராங்க, குறைஞ்சிட்டு வராங்க. அதுல இன்னைக்கு முக்கியமா இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களை நேர்ல சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது. இந்த கலைகள் எப்படின்னா, கோவில் திருவிழாக்கள்ல சாமி வராத இடங்கள்ல கூட இந்த பம்பையும் உடுக்கையும் அடிக்கும் போது சாமி வரும், அந்த ஓசை வந்து சாமி அருளை வர வைக்கும் அப்படிங்கிறது தமிழருடைய நம்பிக்கையில பாரம்பரியமா இருந்து வருது.
ஓசை.
நம்முடைய உணர்வுகளோட ஒன்று இருக்கக்கூடிய இந்த கலைகளுடைய கலைஞர்களை பார்த்ததுல சந்திப்பு. ஐயா, அது எப்படி வாசிப்பீங்க? வாசிச்சு காட்டுங்க. இப்போ இந்த கிராமிய கலைகளை எத்தனை வருஷமா நீங்க பயின்றுட்டு வரீங்க?
இப்ப எனக்கு 60 வயசு ஆகுது. நான் 15 வயசுல இருந்து இந்த இதை சொல்லிங்க.
15 வயசு. அப்புறம்
ஆனா வேலைக்கு போனது 20 வயசுல இருந்து தான் எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னே நான் சம்பளம் எல்லாம் வாங்காத பெரிய கூட போயிட்டு ஈடுபாடு பண்ணிடுவேன்.
ஓ, சரி சரி சரி. இப்ப அது வந்து நீங்க வந்து பள்ளிக்கூடம் எல்லாம் படிச்சீங்களா?
நான் ஒரு 7வது வரைக்கும் படிச்சிருக்கேன்.
7வது வரைக்கும் படிச்சிருக்கீங்க.
ஆமா,
7வது படிச்சுட்டு இந்த கலைகள்ல வந்து 15 வயசுலயே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ உங்க தாத்தா பாட்டி அப்பா யாராவது செஞ்சாங்களா?
எங்க அப்பா செய்து இந்த உடுக்கை செய்திருந்துக்கிறாரு. ஆனா அந்த அளவுக்கு அந்த ஊர்ல மட்டும்தான் செய்வாரு, வெளியூருக்கு போக மாட்டாரு.
ஓ, அந்த உள்ளூருக்குள்ள மட்டும் இது பண்ணிக்கிறது.
உள்ளூர்ல திருவிழாவுக்கு மட்டும் செய்வாரு.
இதுக்கு பேர் வந்து உடுக்கைங்களா?
உடுக்கை
இது வந்து உடுக்கை வந்து இது நீங்களே செய்வீங்களா இல்ல வெளியில வாங்கிட்டு வருவீங்க?
நாங்க செய்யக்கூடிய அவங்க கிட்ட போய் செய்து வாங்கிட்டு வந்து இதெல்லாம் நாங்களே கட்டி இது பண்றது. ஒரு பக்கம் சவ்வு, ஒரு பக்கம் தோல், ஆட்டுத்தோல்.
அப்படியா? சவ்வு ஒரு தோல் ஒரு.
ஆமாங்க,
இப்ப இவங்கெல்லாம் உங்களுடைய குழுவுல இருக்கவங்க எல்லாரும் வந்து வெவ்வேறு பணியில தொழில இருக்காங்களா?
ஆமாங்க. பம்பை, உடுக்க, சிலம்பு, இப்படி யாரா இருக்கு? கை சிலம்பு, கை சிலம்பு.
கை சிலம்பு, இது எல்லாமே செய்வீங்க.
ஆமா, ஆமாங்க.
எல்லாரும் ஒவ்வொரு வேலையில இருக்காங்களா? இதுதான் வாழ்வாதாரம் அப்படிங்களா?
இதேதான் வாழ்வாதாரம்.
இப்ப தொடர்ச்சியா உங்க நிகழ்ச்சி எல்லாம் வருதுங்களா இப்போ?
இப்ப வராது.
6 மாசம் வரும்,
6 மாசத்துக்கு வரும், 6 மாசத்துக்கு வராது. அதாவது தை மாசத்துல இருந்து வரும்.
அந்த அப்படியா?
இப்பெல்லாம் அந்த ப்ரோக்ராம் இருக்காது. திருவிழாக்கள் நடக்கிற காலத்துல தான் இதுக்கு வேலை.
ஓ, திருவிழா நடக்கிறது மட்டும். இப்ப இந்த கொரோனாலாம் கரெக்டா அந்த தை மாசம் ஒட்டி தானே வந்துச்சு. அப்ப என்ன பண்ணீங்க நீங்க?
அப்பெல்லாம் நாங்க இதுக்கு தான் அதுல இருந்து தான் இந்த இப்ப இப்படி எல்லாம் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு அரசாங்கத்துக்கு நிறைய பேருக்கு தெரியுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கொரோனா வந்து ஒரு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா? கொரோனா நல்லதா?
ஆமாங்க ஐயா.
ஏன்னா அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இப்பேற்பட்ட வாழ்வாதாரம் எல்லாம் பாதிக்கப்பட்டதுன்னு அப்பதான் நிறைய அதிகாரிகளுக்கே தெரிஞ்சுது.
ஓ, அதனால வந்து உங்களுக்கு ஏதாவது தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாங்க.
பரவாயில்ல, மகிழ்ச்சி. இப்ப இது உங்களுடைய பசங்களுக்கு இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா இல்ல இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்றீங்க?
இது கொண்டு போகலாம். அது ஒண்ணும் தவறான ஒரு தொழில் இல்லையே, ஒரு நல்ல தொழில் தானே.
இல்ல, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து இல்லைங்கய்யா நாங்களே கஷ்டப்படுறோம், எங்க பிள்ளை எதுக்கு கஷ்டப்படுறோம், அதுங்க படிச்சு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த அளவுக்கு படிப்பு நாலேஜ் போகணும் இல்லையா அந்த பிள்ளைகளுக்கு?
ஆமா ஆமா ஆமா.
படிப்பு நாலேஜ் போனா வேலை வேலை மேல போகலாம். படிப்பு நாலேஜ் இல்லைன்னா அப்புறம் இந்த தொழில செய்யலாம் இல்லையா, தப்பு இல்லையே.
ஓ, அப்ப எப்ப படிச்சாலும் வந்து இதை கையோட வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க ஐயா.
சரி, ரொம்ப சந்தோஷம். இந்த கலை வந்து தமிழருடைய பாரம்பரிய கலை. எங்க கிராமங்கள்லாம் உடுக்கி அடிக்கிறது வந்து ஒவ்வொரு ஊர்ல ஒரு பழக்கம். இப்ப எங்க ஊர்லெல்லாம் வந்து இந்த பம்பை உடுக்கையெல்லாம் வந்து சாமி அழைக்கிறதுக்கு அடிப்பாங்க, ஏன்னா நிகழ்ச்சியா வந்து கூப்பிட மாட்டாங்க.
ஆமா
இது ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு இருக்குது.
ஆமா.
ஆனா அது பாரம்பரிய கலையை நீங்க பரம்பரை பரம்பரையா தொடர்ந்து எடுத்து செய்யறது ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய நிகழ்ச்சிகள் நாங்க தொடர்ந்து செல்லணும். நிறைய பெரிய அமைப்புகள்ல சென்று உலக நாடுகள் மத்தியில நிறைய ஒரு பெரிய பேர் வரணும், விருது வரணும்னு இந்த இடத்துல நம்முடைய நேயர்கள் சார்பாக உங்களை வாழ்த்துக்கிறேன்.
அத்திமா முகவனை அத்திமா முகவனை அமரர் துயரகத்தியா அருளுமாறு அணிந்தோனை இத்தலத்தில் யானையோர்க்கு முதல்வனை சக்தியின் முதல்வனை சாரங்கன் மருகனை எங்கள் சித்தி விநாயகன் திருவடி போற்றி. ஆதி பிறந்தால் எங்கள் அன்னை பிறந்தால் அலைக்கடல் ஓரத்திலே ஆதி சக்தி பிறந்தால். ஆதி பிறந்தால் எங்கள் அன்னை பிறந்தால் அலைக்கடல் ஓரத்திலே ஆதி சக்தி பிறந்தால். கன்னி பிறந்தால் அம்மா கன்னி பிறந்தால் கருங்கடல் ஓரத்திலே கன்னியா குமரி பிறந்தால். கன்னி பிறந்தால் அம்மா கன்னி பிறந்தால் கருங்கடல் ஓரத்திலே கன்னியா குமரி பிறந்தால். அத்திமுகந்தாயாரே அத்திமுகந்தாயாரே ஆதிசக்தி நீதானே அம்மா நீ ஆதி சக்தி நீதானே, அகில உலகமெல்லாம் உருவெடுத்த மாதானி. தொல்லை நீக்கும் எல்ல பிடாரி சுத்தி காவல் புரியுதம்மா. நல்ல கன்னி மார்களுடன் நடினமாடும் பகவதியே. கன்னியாய் உருவெடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்திலே அம்பாள் பகவதி அம்மனாக சிலை வடிவம் கொண்டு பல பக்தர்களுக்கு அருள்பாலனை செய்யக்கூடிய அன்னையரை வர்ணித்து பாடுவதற்கு நமக்கு கன்னியாகுமரி மாவட்டம் விவேகானந்தா கல்லூரியில் நமக்கு வாய்ப்பு கொடுத்த அதிகாரி அனைத்து பேர்களுக்கும் நன்றி.